உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் பிக் பாஸ் யார் காட்டமாக கேட்டார் காரியப்பர் எம்பி என்பதாக தமிழன் பத்திரிகையில் இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. எனவே நிசாம் காரியப்பர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே இந்த கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் வெளிவராத தகவல்கள் முதற் தடவையாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முன்வைக்கப்பட்ட பி அறிக்கையின் ஊடாகவே வெளிவந்திருக்கின்றன. இதில் முதல் அறிக்கையாக சேனல் ஃபோர் அலைவரிசைக்கு ஆசாத் மௌலானா வழங்கிய தகவல் வெளிவந்தது. அடுத்ததாக அருட்தந்தை சிறில் காமினிக்கு கிடைத்த வாட்ஸ்அப் தகவலாகும். இந்த சாட்சியங்களுக்கு அமைய இரண்டு சந்தேகநபர்கள் அடையாளம் காணப்பட்டார்கள். சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையானும் சுரேஷ் சலை என்பவருமே அவர்கள். இவர்களை கைது செய்வதற்கோ இவர்களை சந்தேகநபர்களாக கைது செய்வதற்கோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், அத்துடன் சாரா என்பவர் இறந்துவிட்டதாக காட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பிலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதில் முக்கியமாக வவுனத்தீவில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கொல்லப்பட்டு அவர்களின் ஆயுதங்கள் கொள்ளையடிக்கப்பட்டமை தொடர்பிலும் அந்த ஆயுதங்கள் சஹ்ரான் குழுவினால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த பி அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிக்கை ஒன்றையும் முன்வைத்திருக்கிறது. அதில் உள்ள உளவு தகவல்களை வழங்குபவர் ஒருவரின் பெயரும் உள்ளது. அதில் மேலும் புலனாய்வு படையின் கட்டளை அதிகாரிகளாக உள்ள சிலரின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர்கள் அந்த தகவல் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன்படி செயற்பட்டிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலை தடுத்திருக்கலாம். இதன்படி உளவு வழங்கியவரின் தகவல்கள் உண்மையானவை என்று தெரிய வந்திருக்கிறது. தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ள போதிலும் இதுவரையில் அந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கைது செய்யப்படவில்லை. இதில் tamil மொழிபெயர்ப்பாளராக சென்ற அப்பாவி ஒருவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் பாதுகாப்பு கட்டளை அதிகாரி பாராளுமன்றத்துக்குள் இருக்கிறார். இதேவேளை கடந்த ஜனவரி ஏழாம் தேதி அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் கூறும்போது நாங்கள் அந்த விசாரணைகளை புதிதாக ஆரம்பித்திருக்கிறோம் என தெரிவித்திருந்தார். விசாரணைகளுக்கு அமைய பன்னிரண்டு சிவில் சாட்சியாளர்களும் ஏழு இராணுவ உறுப்பினர்களும் இருபத்தி ஆறு போலீசாரும் அடங்கலாக நாற்பத்தெட்டு பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள எனவும் கூறியிருந்தார். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் புலனாய்வு அதிகாரி, கட்டளை அதிகாரி ஆகியோரிடம் வாக்குமூலம் பெறுவதை தடுப்பது யார்? நீதிமன்றத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்காக செல்வதை தடுப்பவர்கள் யார்? அந்த பிக் பாஸ் யார்? இந்த கள்வர்களை, பயங்கரவாத நடவடிக்கைகளை திட்டமிட்டவர்கள் இராணுவத்தின் அதிகாரங்களை பயன்படுத்தி, சஹ்ரானை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான அரசியல் நாடகங்களை நடத்துவதற்காக இந்த வேலைகளை செய்யும் அந்த பிக் பாஸ் யார்? இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பிரதமர் பதவி ரணில் விக்ரமசிங்கவை நீக்கினார். இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி விக்ரமசிங்க மன்னிக்க வேண்டும் நவம்பர் ஒன்பதாம் தேதி வீர விக்ரம விபூசண மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தின் இராணுவ கட்டளை தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் மூன்று வாரங்களில் வவுனத்தீவில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இறந்தார்கள். அதன் போது முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் அதனை செய்தது போன்று நாடகம் ஒன்றை அரங்கேற்ற முயற்சித்தார்கள். அந்த நாடகத்தை இராணுவ புலனாய்வு பிரிவே தயாரித்திருந்தது. இதேவேளை அருண ஜெயசேகர காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக, அதாவது எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு ஒன்பது காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட ஒருவர். அவருக்கு அதற்கான பதக்கமும் கிடைத்தது. மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக இருந்தபோது கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரியாக இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் ஓய்வு பெற்ற அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நீங்கள் அரசாங்கத்துக்கு வரப்போகிறீர்கள் என்று அறிந்ததும் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் சங்கம் என்ற சங்கத்தை தேசிய மக்கள் சக்தியில் ஆரம்பித்து தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் வந்து பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். எப்படி இவர் இந்த இடத்துக்கு வந்தார், இதனை செயற்படுத்தும் பிக் பாஸ் யார் என்பது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோருவதாக நிசாம் காரியப்பர் எம்பி இந்த தாக்குதலில் தாக்குதலின் கர்த்தா என கூறப்படும் கோட்டாபய ராஜபக்சவை ஏன் கைது செய்து இன்னும் விசாரிக்கவில்லை என்ற கேள்வியும் அவரால் எழுப்பப்படுகிறது. இன்றைய நாள், அதாவது நேற்று இலங்கை வரலாற்றில் முக்கியமான நாள். இந்த நாட்டில் ஜூலை இனப்படுகொலை நடந்து நாற்பத்தி இரண்டு வருடங்களாகின்றன. ஜி ஆர் ஜெயவர்தன தலைமையில் லலித் காமினி திசாநாயக்க போன்றவர்களின் வழிகாட்டலில் தமிழர்கள் மீது மிக மோசமான இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டது. வெலிக்கடை செறிந்த குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் உட்பட பலர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். பிறக்கப் போகின்ற தமிழீழத்தை பார்க்கவா போகின்றீர்கள் என கேட்டு அவர்களின் கண்கள் பிடுங்கி எறியப்பட்டன என்பதாக அவர் கடந்த கால வரலாற்றில் இடம்பெற்ற சம்பவங்களை நினைவுபடுத்தி நாடாளுமன்றத்தில் இவ்வாறு பேசியிருக்கிறார். எனவே மிக பிரதானமாக யாழ் மண்ணில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொ மேற்பட்ட இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு மேற்பட்ட காலத்தில் அப்போதிருந்த ஜனாதிபதி அப்போதிருந்த கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் ஒரு குழு இலங்கை மனித உரிமைகள் ஆணைய குழுவினுடைய ஆதரவோடு காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கை இப்பொழுது கவனத்தில் எடுக்கப்படாது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அறிக்கை விவரம் கூட வெளியாகவில்லை என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இதே நேரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் கருத்து வெளியிடும் போது, நாங்கள் எதற்கும் புறம்பானவர்கள் அல்ல, யாரையும் தள்ளி வைத்து பார்க்கவில்லை, ஒற்றுமையை விரும்புகிறோம் என்றும், ஆனால் நாங்கள் நாங்களாக தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கே உரித்தான இறையாண்மையின் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் உள்ள எமது பூர்வீக மண்ணில் வாழ்கின்ற உரிமையோடு இருப்பதற்கான உத்தரவாதத்தையே நாம் கேட்கிறோம். இந்த உத்தரவாதம் கிடைக்காத வரைக்கும் இந்த நாட்டின் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு ஒற்றுமை எவ்வாறு வர முடியும்? பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனை கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறீர்கள். அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும். நாம் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகின்றார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் நடந்தது இரண்டாயிரத்தி பது பத்தொன்பது இருபத்தி ஓராம் தேதி. எனவே பாதுகாப்பு செயலாளர் இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ ரோய்டர் செய்திச் சேவைக்கு இஸ்லாம் மதத்தினால் இந்த மண்ணில் எவ்வாறு தீமை நடக்கப் போகிறது, இஸ்லாம் இந்த நாட்டை எவ்வாறு அழிக்கப் போகிறது, இதற்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதனை சொல்கின்றார். ஆகவே பிள்ளையான ஒரு கருவி மட்டுமே. கர்த்தாக்களான கோட்டாபய ராஜபக்ஷ ஏன் இந்த நாட்டில் இன்னும் விசாரிக்கப்படவில்லை? இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி ஏழாம் தேதி ரோய்டர் செய்தி சேவைக்கு கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய பேட்டியை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் அபிவிருத்திக்கான பிரதேசம். ஆனால் அபிவிருத்தி செய்ய நீங்கள் பின்னடிக்கிறீர்கள். தமிழர்கள் அபிவிருத்தியில் முன்னுக்கு வந்து விடுவார்கள் என பயப்படுகிறீர்களா என்ற கேள்வியினையும் அவர் எழுப்பியதோடு, நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கொழும்பில் வர்த்தகத் துறையில் தமிழர்கள் செலுத்திய ஆதிக்கத்தை அழிக்கவே ஜே ஆர் ஜெயவர்தன கருப்பு ஜூலை கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினார். தமிழர்களின் பொருளாதாரத்தை அளித்தார். நாம் மீண்டும் கேட்கிறோம், இந்த நாட்டுக்குள் நாங்கள் நாங்களாக வாழ ஏன் காங்கேசன்துறை துறைமுகம், பலாலி, மட்டக்களப்பு விமான நிலையங்களை அபிவிருத்தி செய்ய முடியாது? எனவே தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ஏன் பாலம் அமைக்க முடியாது? இந்த நாட்டில் உள்ளவர்களிடம் நல்ல எண்ணங்களை காண முடியாதிருப்பதாக அவர் தனது கவலையையும் இவ்வாறு வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.